ஹாய் நண்பர்களே, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராமங்கள்லையும் வந்து அன்லிமிட்டெட் இன்டர்நெட் வசதியை கொண்டு வருவதற்கான முயற்சியை தமிழ்நாடு அரசு எடுத்திருக்காங்க. அந்த செய்தியை தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்டர்நெட் வசதிங்கிறது வந்து இன்னைக்கு மக்கள்கிட்ட ஒரு அத்தியாவசியமான, வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒன்றாக வந்து இன்னைக்கு மாறி இருக்குது. பெரும்பாலான மக்கள் வந்து 4G நெட்ஒர்க்ல இருந்து 5G நெட்ஒர்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கூட வந்து சில கிராமப்புறங்களில் இன்டர்நெட் சேவையை வந்து குறைந்த அளவே பயன்படுத்தக்கூடிய சூழல் வந்து இன்னைக்கும் வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி கிராமப்புறங்களில் நகரங்களில் உள்ளது போலவே வந்து அதிவேகமாக இன்டர்நெட் சேவைகளை உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல அரசு வந்து சில நடவடிக்கைகளை வந்து தற்போது எடுத்துட்டு இருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் வந்து மக்களுக்கு வந்து ஒரு அத்தியாவசியமான பயன்பாடுகளில் வந்து இணைய சேவையும் வந்து ஒன்றாக வந்து மாறி இருக்குது. அரசின் சேவைகள் வந்து அரசின் சேவைகளை பெறுறதுல டிக்கெட் புக்கிங்கு, வங்கி பணிகள், அது போல பெரும்பாலான விஷயங்கள்ல வந்து இணைய சேவை இருந்தால் தான் வந்து பயன்படுத்த முடியுங்கிற ஒரு சூழல் இருக்கு. தமிழகத்துல உள்ள அனைத்து கிராமங்கள்லயும் வந்து குறைந்த கட்டணத்துல அதிவேகமாக இணையதள சேவையை முதல் கட்டமா வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து திட்டமிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து மொத்தம் 12,525 கிராம பஞ்சாயத்து வந்து இருக்குது. இவற்றில் வந்து பெரும்பாலான கிராமங்கள்ல இன்னும் வந்து செல்போன் டவர் மூலமா தான் வந்து இன்டர்நெட் வசதியை வந்து பெற்றுட்டு வராங்க. கிராமப்புறங்களோட ஒப்பிடுகையில வந்து 10 மடங்கு அதிகமாக, அதாவது 100 மெகாபைட்ஸ் என்ற வேகத்துல இணைய சேவை வந்து நகரத்துல வந்து கிடைச்சிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் வந்து நகர்ப்புறத்துல எப்படி இருக்கோ அதே போல கிராமப்புறத்துலயும் வந்து 100 மெகாபைட்ஸ் வேகத்துல இணைய சேவை வழங்க வந்து அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்து பாரத் நெட் மூலம் வழங்க வந்து தமிழ்நாடு அரசு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. முதல் கட்டமா 950 கிராமங்கள்ல ஃபைபர் கேபிள் மூலமாக இன்டர்நெட் சேவை வழங்கும் பணிகள் வந்து முழுவதுமாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. தற்போது இந்த கிராமங்கள்ல தனியார் ஆபரேட்டர்களின் உதவியோடு இணையதள சேவையினை வழங்க தமிழ்நாடு அரசு வந்து ஏற்பாடு வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. குறிப்பா வரக்கூடிய மார்ச் மாதம் வந்து இந்த 950 கிராமங்கள்லயும் மிக அதிவேகமாக இணையதள வசதியினை பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் மாணவ மாணவிகள் வீட்டிலிருந்து வேலை பார்ப்பவங்க, ஆன்லைன்ல பல்வேறு பணிகளை செய்யக்கூடியவர்களுக்கு இது ஒரு பயனுள்ளதா இருக்கும். தமிழ்நாடு அரசு பாரத் நெட் மூலமாக 950 கிராமங்கள்ல மிக வேக இணையதள வசதியினை வந்து கொண்டு வர இருக்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல செய்தியா வந்து கிராமப்புறத்தில் இருக்கிற மக்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும்.